நீங்க வாஞ்சிக்க வேண்டியது எதுனா, ஆண்டவரே எனக்கென்று தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிற அந்த அபிஷேகத்தை, அந்த கிருபையை. ஹல்லேலூயா. என்னைக்கு அந்த அபிஷேகம் தாவீதின் மேல் ஊற்றப்பட்டதோ அன்றையில இருந்து தாவீதுக்கு ஒரு பிரேக் த்ரூ வந்துச்சுங்க, ஒரு பிரேக் த்ரூ வந்துச்சுங்க, ஒரு வளர்ச்சி வந்துச்சுங்க, ஒரு உயர்வு வந்துச்சுங்க. என்னைக்கு அந்த அபிஷேகம் அவன் மேல வந்துச்சோ அதுக்கப்புறம் அவன் உட்கார்ந்த அந்த seat step by step by step பையா மாறிக்கிட்டே இருந்துச்சுங்க, மாறிக்கிட்டே இருந்துச்சுங்க, மாறிக்கிட்டே இருந்துச்சுங்க. அந்த அபிஷேகத்தினால் தான் கோலியாத்தை வீழ்த்தினான். அந்த அபிஷேகத்தினால் தான் அவன் அவனுடைய வாழ்க்கையில வந்த அத்தனை போராட்டங்களையும் மேற்கொண்டு ஜெயம் கொண்டு தேசத்துக்கு அதிபதியாய் ராஜாவாக அவன் உட்கார வைக்கப்பட்டான். ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.